அது ஒரு என்ன வீடு குட்டிச்சவர் அந்த அந்த காலத்துல வந்து வந்து பரண்டாம் படுக்கை கட்டில் சுகத்துல போய் அது இருக்கிறது பெரிய தவறுதான் அடுத்தபடியே என்ன பிரச்சனைனால குழந்தை கிடைக்கணும் சொல்லுங்க இந்த பொண்ணோட ஜாதகத்துலதான் இவ்வளவு பிரச்சனை ஆனா இந்த பொண்ணோட ஜாதகத்துல பிரச்சனையா இருக்கறதுனால நான் என்ன சொல்லா உங்களுக்கு இன்னும் சொல்றீங்களா நான் சொல்லவா இந்த ஜாதகரு மெயினா அதாவது நான் பார்த்தோன்னே என்ன சொன்னா உயிரணுக்கள் சக்தி கம்மியா இருக்கக்கூடிய மாப்பிள்ளைய நீங்க திருமணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்ன அந்த எப்படி சார் அது இப்படி அப்படின்னு கேக்குறாங்க அத சொல்றங்க சார் ஐயா ஐயா கேக்குதுங்களா இந்த ஜாதகத்தை நான் என்ன பார்த்தேன் உயிரணுக்கல் சக்தி குழந்த பாக்கியம் பெத்துக்கிறதுக்கு உயிரணுக்கள் சக்தி கம்மியா இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை நீங்க திருமணம் சொன்னேன் அந்த அம்மா பார்த்துட்டு சொல்ல முடியல ஒரு அவங்கிட்ட இருந்து ஓப்பனாக சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்மையை சொல்லிட்டாருங்கிற ஒரு விஷயம் இதுக்கு நான் என்ன சொன்னா அது எதனால எதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னா அவங்க சொன்னதும் கரெக்டாக வந்து ரூலும் கரெக்டாக வந்தது சூரியன் என்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க நட்சத்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு எத்தனை குடிவரு ஏழு குடைவரா இப்ப மாற்றிட்டாங்களாமா அஞ்சு அஞ்சு அப்போ அஞ்சாம் அஞ்சாம் மனதா குழந்தை பன்னெண்டாம் பன்னெண்டாம் மனதா படுக்கை கட்டில் சுகம் பன்னெண்டு அப்போ அஞ்சு குழந்தை இந்த அஞ்சு பன்னெண்டுக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரமே போய் முடக்கணும் பண்ண அவங்க நேரடியா குடும்ப சந்தோஷத்துல ஈடுபட்டு கட்டில் சுகத்தாலையும் அந்த பெண்ணுக்கு கொடுக்கூடிய யோகாதிபதியும் எதுவும் இல்லாம அந்த ஜாதகருக்கு அஞ்சு வருஷம் ஆகி குழந்தை கிடைக்கல எப்படி இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா யாரை சொல்ல வரீங்க முடக்கு நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு முடக்கு பேட்டர் இருக்கும் பாருங்க பேட்டன் இருக்க உங்ககிட்ட முடக்கு பேட்டன் உங்களுக்கு நீங்க வாங்கிக்கோங்க அந்த முடக்கு பேட்டர்ல இருந்து தான் எடுத்துருக்கோம் அது வந்து நம்ம குழுவில் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட நீங்க வாங்கிக்கோங்க வெளியே விடாதீங்க அந்த முடக்கு நட்சத்திரம் அது தனுசு வீடாக வந்ததுனால சூரிய அதாவது சுக்கரன் வந்து நல்லா பாருங்க இந்த ஜாதகத்தை இந்த பொண்ணுக்கு ஏழாம் மட கணவன் ஸ்தானம் முடக்காயி அஞ்சாம் மட புத்திரஸ்தானமும் புத்திரஸ்தானமும் முடக்கு நட்சத்திரம் ஆகி பன்னெண்டாம் மட கட்டில் சுகம் தாம்பத்தை வாழ்க்கைக்கு உண்டான நிம்மதியான தூக்கத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சுக்கரன் அஞ்சு பன்னெண்டு மணி வரை முடக்கு நட்சத்திரம் ஆகி அவரே போய் எட்டுல போய் அவர் போய் பாவ கிரகங்கள் சனி ராகுக்கு சென்டர்ல சுக்கரன் மாட்டிட்டாரா சுக்கிரக்கு குருவும் அக்கரமாயிட்டாருங்களா உண்டான கிரகம் அக்கரம் குழந்தைக்கு உண்டான கிரகம் அக்கரமாயிருச்சுங்களா அதே போல சூரியந்த கரு வளர்ச்சி எல்லாமே அவரும் முடக்க நட்சத்திரம் வாங்கியிருக்காரா நாலாம் மடத்திலேயே காரகோ பாவநாசம் ஆயிருச்சா நாலாம் மடம் என்பது தாய் தாய் காரகனே தாய் வீட்டுல இருக்கிறதுனால காரகோ பாவநாசம் நாலாம் மடம் என்பது தாய் வீடு வாகன சொத்து சோகம் எது இருந்து நம்ம அனுபவிக்க முடியாது இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஜாதகத்துக்கு மெயினா குழந்தை பாக்கியம் கல்யாணம் ஆயிருச்சு அந்த குழந்தை கிடைக்கல கல்யாணம் ஆகிறதுக்கு போராடி இருக்காங்க சரியான போராட்டம் ஏழாம் கல்யாணம் ஆகிறதுக்கே இவ்வளவு போராட்டம் பத்தாதுக்கு என்ன திசை நடக்குதுங்க பாதகாதிபதி திசை பிளஸ் முடக்காதிபதி திசை அப்போ இந்த பொண்ணுக்கு சந்தர திசை ரெண்டு வருஷம் நாலு மாதம் பதினெட்டு நாள் இருப்பு ஏன்னா அஸ்த நட்சத்திரம் அல்லவா இந்தம்மா அப்போ ரெண்டு வருஷம் நாலு மாதம் பதினெட்டு நாள் தாயோட கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது அப்போ சந்திர திசை ரெண்டு வருஷம் செவ்வா திசை ஒரு ஏழு வருஷம் ஏழு ரெண்டு ஒம்பது திசை பதினெட்டு வருஷம் அப்போ பதினெட்டு ஒரு ஒம்பது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே இந்த பொண்ணுக்கு வந்து இப்போ எவ்வளோ வயசுங்க முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அப்போ குரு திசை குரு திசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடிஞ்சு இப்போ புதன் புத்தி நடக்குது யாரோட புத்தி நடக்குது புதன் புத்தி புதன் யாருடையவர் லக்னாதிபதி புத்தி நடக்குது லக்னாதிபதி என்ன ஆகிட்டாரு முடக்கில் மாட்டிட்டாரு அதனால இந்த பிரச்சனை இந்த பொண்ணுக்கு என்னன்னா எங்களுக்கு வாழை பிடிக்கல இந்த ஜாதகருக்கு வாழை பிடிக்கலை வீட்டுக்காரர் நம்மளை வச்சு வாழ மாட்டேங்கிறாரு நான் என்ன தான் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு தத்து எடுக்கலாமான்னு கேட்டால் அவங்க குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டு சைடு ஏன் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு குரு வக்கரமாக இருக்கிறதுனால குழந்தை தத்தெடுக்க முடியல முடக்காதிபதியும் வக்கரமாக இருக்கிறதுனால அது குரு திசை நடக்கிறதுனால தத்தெடுத்து பண்ணலான்னா ஏழே பாதகாதிபதி அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கிறதுனால இந்த ஜாதகம் நம்மள்கிட்ட வருது

குடும்ப அதிபதியை யாருன்னு கேட்டீங்கன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சந்திரனோட வீடு அந்த சந்திரனே அந்த அம்மா ஜென்ம நட்சத்திர வீடே வாங்கிட்டாங்க குடும்பஸ்தானத்துல மூடக்கு உட்காந்துருச்சு குடும்பங்கிற பேரு அங்கீகாரம் மூணாம் அதிபதி போய் முடக்கல மாட்டிக்கிறனால வீரியம் தைரியம் இல்லாத ஒரு திரு ஒரு கணவனை திருமணம் பண்ணிட்டாங்க மூணாம் அதிபதி தைரியம் மூணாம் இடத்தை வீரியம் அந்த வீரியத்துக்கு அதிபதியே ஏழுல போய் உட்காந்து அதுவும் முடங்கியாச்சு நாலு சந்திர காரகோ பாவநாசம் அஞ்சாம் பாவத்துல அந்த பெண்ணோட ஜாதகத்துல புத்திரஸ்தானம் பிரச்சனை ஆறாம் அதிபதியே செவ்வா அது போய் பன்னெண்டாம் மட கட்டிரி சுகம் தாம்பத்தியத்தில் போய் மறைஞ்சு போச்சு ஏழு பாதகம் எட்டு வாழ்க்கை ரகசியம் அங்கேயும் போய் நீங்க அஞ்சாம் முடக்க நட்சத்திர அதிபதி உட்காந்துருச்சு ஒன்பதுக்கு அதிபதியும் போய் நட்சத்திர நட்சத்திராதிபதியோட சேர்ந்தாச்சு பத்தாம் அதிபதியும் தொழில் தீவனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குருதான் இந்த குருவும் போய் வக்கிரமாகி அவரே அதிபதி ஆயிட்டார் பதினொன்னாம் இடம் தான் திருப்தியா வால்லான்னு சொல்லி பதினொன்னு பன்னெண்டு இந்த ரெண்டும் போய் பன்னெண்டுல மாறியாச்சு அப்போ பன்னெண்டாம் அதிபதி சுக்கரனே கட்டில் சுகம் நட்சத்திரமே முடக்காயி போச்சு இந்த ஜாதகத்தினுடைய ஜென்மத்தினுடைய என்ன வினோதம் பாருங்க எவ்வளவு பெரிய கர்மமனை இருந்தா இப்படி ஒரு கிரக நிலை போது ஒரு தாயுடைய கர்ப்பத்தில இருந்து இவங்க பிரசுவமாயிருப்பாங்க இப்படி ஒரு தோஷத்தோட பிறந்து ஜாதகம் சுத்த ஜாதகங்கிறாங்களே இப்படி பன்னெண்டு கட்டத்தையும் பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு நீங்க எந்த கட்டத்து சரி பண்ணுவீங்க எப்படி வாழ்க்கையை நிமித்தி விடுவீங்க ஜாதகத்தை போட்டு பார்த்தா உங்களாலையும் ஆய்வு பண்ணி அவங்களுக்கு சரியான தீர்வு கொடுக்க முடியும் நான் முதல்ல என்ன பரிகாரம் சொல்லியிருப்பேன்னா உங்களுக்கு பரிகாரம் வேணும் அதுக்கு நான் என்ன சொன்னா முதல்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குது இதுக்கு நீங்க தீர்வு எவ்வளவு கொடுத்த முடியும்னு நினைக்கிறீங்க இந்த பொண்ணு வாழணும் கணவனும் பிரியக்கூடாது தாம்பத்திய வாழ்க்கையும் நடக்கணும் குழந்தையும் பிறக்கணும் டைவர்ஸ் வரக்கூடாது இந்த பொண்ணுக்கு ஒரு தடவை தான் வாழ்க்கை இதை வாழ்க்கை தொலைச்சாச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுன்னு நம்மளுக்கும் தெரியல அப்ப இந்த பொண்ணை இருக்கிற வாழ்க்கையில தொட்டுக்கோ தொடச்சுக்கோ நடக்குது இது எப்படியாவது நம்ம ஜோசியராக இருந்து காப்பாத்தி என்ன பண்ணலாம் இந்த ஜாதகத்துல ஒன்பது கோள்களுமே இப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் என்ன சொன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திர தன்னைக்கு போய் முதல் உங்களுடைய நவகிரக கோயிலுக்கு முதல் கும்பகோணத்துல மூணு நாளைக்கு தங்கிருங்க எல்லா கோயிலையும் போய் தேங்காய் மலை பூ மாலை கல்கட்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி மூணு நாளுக்குள்ள ஒன்பது கோயில் பார்த்துருக்கேன்னு சொன்னேன் ஏன்னா கட்டத்தில் இருக்கிறதில் எல்லாமே பிரச்சனை நீங்க எந்த பிரச்சனையும் சொல்ல முடியும் அதனால முதல் நீங்க என்ன பண்றீங்கன்னா குலதெய்வம் கோயில போய் ஆண்டவனே இது யார் செய்த பாவம் எனக்கு தெரியாது என் முன்னோர்கள் ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த கர்மாவுடைய ஜென்டரேசல நான் என் வாழ்க்கையில என்னுடைய முன்னோர்கள் தப்பு பண்ணதுக்கு நான் தான் பலிகாலம் ஆகணும்னு நினைச்சா அதெல்லாம் நிவர்த்தி ஆகி எனக்கு இந்த வாழ்க்கையில எனக்கு வாழ்வாதாரம் வேறுன்னு சொல்லி முதல் ஜாதக ரீதியா குலதெய்வத்துக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு பதினோரு ரூபாய் நான் பிறந்த காணிக்கைன்னு சொல்லி நான் பிறந்ததுக்கு புத்த காணிக்கை ஏதாவது இருந்தா இந்த தாம்பூல தட்சணை எல்லாம் உனக்கே தேங்காய் பழம் பூரா உனக்கு தரேன் எல்லாத்தையும் சாப்பிட்டு எனக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணு நான் நவகிர கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட போய் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒன்பது கோயிலுக்கு போய்ட்டு வாங்க அந்த ஒன்பது கோயிலுமே சூரியனார் சந்திரனார் கோயில் எப்படி ஒம்பது கோயிலுக்கு போய் உங்கள் பாதம் பட்டுட்டு வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் உங்களுக்கு முடக்க கோயில நான் வந்து அந்த ஓலை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நான் எடுத்து கொடுக்குறேன் அப்போது அந்த முடக்கு தோஷம் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சமாவது நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முடக்கு தோசத்தையும் அவங்களுக்கு யாருன்னு பாருங்க அஷ்டமி திதிக்கு என்ன சூனியம் அஷ்டமி திதிக்கு என்ன சூனியம் மிதனமும் உடைக்கணும் அப்போ முடகு கோயில் போயிட்டு வந்தா ஏழாம் பாவம் கணவனுடைய பிரச்சனை சால்வ் ஆகும் தாம்பத்திய வாழ்க்கை சால்வ் ஆகும் ஏழாம் பாவம் அங்கீகாரம் பிரிவினை இருக்கிற தோசை நிவர்த்தி ஆகும் திதிசூனி கோயில் போயிட்டு வந்தால் லக்கணம் சுத்தமாயிரும் அந்த மனசில் இருக்கக்கூடிய பாரமெல்லாம் சுத்தமாயிரும் அதுக்கு அடுத்தது நாலாம் பாவம் தான் கண்ணி வீட்டில் தாய் வீடு வாகன சொத்து சொகை எல்லாமே உங்களுக்கு சேர வேண்டியது எல்லாமே சேரும் அப்போ திதி கோயிலுக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு ரெண்டாவது கருணநாதனை கெட்டியா பிடிங்கிற சொல்லி பாலவ கரணத்துல பிறந்திருக்காங்க அதற்குரிய அமைப்பை நம்ம எடுத்து கொடுத்து நம்ம அந்த கோவிலுக்கும் போய் அதுக்குரிய வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் உங்களுக்கு ஜாதகத்துல யோகம் வேலை செய்யணும்னு சொல்லியாச்சு அதுக்கு அடுத்தபடியா சூரியனும் சந்திரனும் முடக்க வீடாக மாறி பாருங்க சூரியன் முடக்க வீட்டில் உட்காந்துருக்குது முடக்காதிபதி போய் சந்திரன் வீட்டில் உட்காந்துருக்குது அப்ப தாய் தந்தைக்கு ஒரு பாத பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்குது ஏன்னா அவங்க தான் நம்மளை பெற்றாங்க அப்ப கருவறை தோசை அங்கதான் இருக்குது அதையும் பண்ணி முடிச்சிட்டு மூணு விருது இருக்குன்னு சொல்லிட்டேன் ஏன் மூணு நாளைக்கு மௌன விருதம் இருக்கு சொல்லணும் பேசக்கூடிய இடம் எத்தனை இடம் ரெண்டாம் மடத்துல யார் இருக்கா முடக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல கேது என்பது நாவு நாக்கு ரிவர்சல் இழுக்கிறது காத்து வெளியிட வேண்டாம் உள் வாங்கிக்கிற மாதிரி முடக்கும் முடக்கி போனதுனால மூணு நாளைக்கு யாருக்கிட்டே பேசாம மூணு நாளைக்கு மௌனம் இருதுங்க மௌனம் இருதுங்கன்னு சொல்லியாச்சு இது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வாழ்ந்த மகான் போய் குரு நட்சத்திரமா இருக்கிறதுனால ஒரு குருவா இருக்கக்கூடியவருக்கு போய் ஒரு பாத பூஜை பண்ணிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில அறுபது பர்சன்ட் உங்க வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறான்னு சொல்லியிருக்கேன் எப்படி பரிகாரம் ஆஹ்

செவ்வாய் என்பது புருசன் மாதி என்பது டெத்து சுக்குலம் டெத் ஐட்டே இருக்குது அதனால குழந்தை கிடைக்க மாட்டேங்குது கண்ணே 보면은 அந்த செவாயே மூணாம் இடத்து பாக்குது பாருங்க. செவ்வாய் நாலாம் பாருங்க லக்னத்துக்கு மூணாம் இடம் ஏரியட்ட போய் லாக் பண்ணி விட்டுச்சு பாருங்க